Sisamedia நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர் பக்கம் எல்லா இடத்துலையுமே, இந்த ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இந்த பெண்ணு நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் குழந்தை பெற்றெடுக்கிறது ஒரு பெண்ணா, ஒரு மனுஷனை அழிக்க போகிறதும் ஒரு பெண்ணு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு பெண்ணால் ஒரு பெரிய ஒரு பொலிட்டீஷியன் டோட்டலாக அவருடைய சாம்ராஜ்யத்தையே இழந்து ஒன்றுமே இல்லாமல் சாகடிக்கப்பட்ட ஒரு சின்ன கிரைமை தான் இன்னைக்கு நம்மளோட பகிர்ந்துக்க நம்ம கூட இருக்காரு திரு முகமது ரிஷி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ஏரியா எப்பவுமே வந்து ஒரு கலவர பூமியாகவே தான் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான சம்பவம் pasupathi pandian அந்த கொலை வழக்கு. அது என்ன சார் சம்பவம், என்ன நடந்துச்சு?
திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் லெவலில் இருக்கிறவங்களாம் நாடார்ஸ் சார்.
ம் ம்.
உதாரணத்துக்கு செல்வின்.
ஓகே.
செல்வின் மிகப்பெரிய டான்சர். செல்வின் எனக்கு ரொம்ப தெரியும், தெரிஞ்சவர் தான்.
ம்
அவருடைய ட்ராக் வேற, ரொம்ப ரவுடியா இருந்தாலும் நியாயமான ரவுடி, ஒண்டி கொண்டி நிற்பான், கும்பலோடலாம் போய் அடிக்க மாட்டான் அந்த மாதிரி ஆளு.
ம் ஓகே.
அந்த மாதிரி தான் வெங்கடேச பண்ணையார் தூத்துக்குடி மாவட்டத்தில். ஹார்பர்லாம் வந்து வெங்கடேச பண்ணையார் தான் அவருடைய,
உச்சிக்குடி மேலே தான் எல்லாருமே.
ஆமா அவருடைய இதில் தான் இருக்கு. ஏ நீங்க மூச்சு விட்டா கூட அவரு கேட்டுதான் மூச்சு விடணும் ஹார்பர்ல. அந்த மாதிரி ஒரு கொடி கட்டி ப பறந்தார். அந்த நேரத்துல அங்க வந்து பட்டியலின மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த மக்கள் எல்லாம் அந்த நாடார் பண்ணையார்கிட்ட தான் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம். ஓகே.
வேலை பார்க்கும்போது அப்போ pasupathi pandian என்ன பண்றாரு, ஏம்பா நம்ம எப்பவுமே அடுத்தவங்க அடிமையாக தான் வேலை பார்க்கணுமா, ஏன் நமக்கு நாம முதலாளியை வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்பர்ல நான் வேலை எடுக்கிறேன், கான்ட்ராக்ட் எடுக்கிறேன், நீங்கெல்லாம் நம்ம கிட்ட நம்ம கிட்ட வந்து வேலை பாருங்கப்பா, நம்ம எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம், நமக்குள்ள ஒரு பேதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி ஹார்பர்ல நுழையிறாரு நம்ம pasupathi pandian.
ம் ம் சரி சரி.
நுழைஞ்சு எடுத்துட்டார், வேலையை எடுத்துட்டார். நுழையிறதே பெரிய விஷயம், அதே முதற்கட்ட வெற்றி. உள்ள போய் வேலையை எடுத்துட்டாருன்னா நம்ம பண்ணையாருக்கு அது மிகப்பெரிய சரிவு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்,
ஒரு காழ்ப்புணர்ச்சி வரும்.
கண்டிப்பா வரும். தொழில் ரீதியா ஒரு மிகப்பெரிய இதுல இருக்கும், தவளத்தா இருக்கும்போது அதுல ஒருத்தன் வந்து பண்றான் அப்படின்னா முடியாது இல்லையா. அப்ப என்ன பண்றாங்க, உடனே சடனா முடிவு எடுக்கிறாங்க, முடிச்சிடணும் அப்படின்னு. இவங்களுக்குள்ள பிரச்சனை போய்க்கினே இருக்கு. இங்க ஒரு தலை விழுது, அங்க ஒரு தலை விழுது, இப்படியே மாத்தி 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 வெட்டின்னு சாகுறானுங்க.
ம்
அப்ப ஒரு கட்டத்துல போலீஸ் என்ன பண்ணுது, இப்ப இதை மாதிரிலாம் பண்ணுங்கன்னா பிரச்சனை ஆயிடும், தயவு செய்து இந்த மாவட்டத்தை விட்டு நீ வெளியே போயிடு. pasupathi pandian சொல்றாரு, நான் பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்க வந்து பெட்டிஷன் கொடுப்பீங்க, பண்ணையார் மேலே கொடுப்பீங்க, நாங்கள் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், எங்களால முடியாது, ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதனால தயவு செய்து இந்த மாவட்டத்தை விட்டு வெளியே போயிடு, இல்லைன்னா நாங்களும் ஏதாவது பண்ண வேண்டிய ஆயிப்படும், வேற வழி இல்லை அப்படின்னா. சரிங்க ஐயா நான் கிளம்புறேன் இவர் கிளம்பிட்டார்.
ஓகே.
pasupathi pandian கிளம்பி எங்க வர்றா, திண்டுக்கல் வர்றாரு.
சரி.
திண்டுக்கலுக்கு வந்து அங்க வந்து லைட்டா பண்ணிட்டு இருக்காரு. இங்க இருந்துமே தூத்துக்குடி ஆப்ரேட் பண்றாரு பண்றாரு. திண்டுக்கல் ஏரியாவிலையும் அந்த சரௌண்டிங் திண்டுக்கல், கரூர், வேடசந்தூர் அந்த மாதிரி ஏரியாலையும் இவர்
தனியா நிற்கிறாரு.
ஆமா நிக்கிறாரு. அவர்கிட்ட தான் எல்லா பஞ்சாயத்துமே வரும். அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி சொல்றாரு, நீ தூத்துக்குடியில இது மாதிரிலாம் பண்ண, இங்கேயும் வந்து பண்ணிட்டு இருக்கிற, பிரச்சனை ஆச்சுன்னா நான் விட மாட்டேன் ஒரு காலகட்டத்தில் சொல்றாரு. அப்போ சரிங்க, நான் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் எல்லாரும் கூப்பிடுறாரு, டேய் இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து இனிமேல் என்கிட்ட யாரும் வரக்கூடாது, என் பேரை சொல்லி எவனும் பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, புரியுதா, அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்க, அமைதியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் அவருடைய காலகட்டம். எப்பவுமே ரவுடி வந்து கத்தி எடுத்தான்னா கத்தி கீழே போடவே கூடாது, கத்தியை வச்சுக்கினே இருக்கணும், அப்பதான் அவன் உயிர் காப்பாற்றப்படும். போட்டோம்னா அவனுக்கு போட்டுருவான்.
ம்.
அதுதான் pasupathi pandian நடந்தது.
ஓகே.
பண்ணிட்டாரு. இதுக்கிடையில என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு ஒரு ரைட் ஹேண்ட் நம்ம பசுபதி பாண்டியனுக்கு.
ம்.
அவர் சொன்னாதான் pasupathi pandian செய்வார், செய்ய மாட்டார்.
ம். ம்.
பசுபதி பாண்டியனை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பத்து எல்லைகளை கடந்துதான் போய் பார்க்க முடியும்.
ம்.
அவ்வளவு சீக்கிரமா அவரை வந்து யாரும் நெருங்கவே முடியாது.
ம்.
அவ்வளவு செக் போஸ்ட் இருக்கும். அது கடைசியில தான் போய் பார்க்க முடியும்.
ம்.
அப்பேற்பட்ட ஆளை திட்டம் போட்டு பண்ணையார் குரூப்பு காலி பண்றாங்க. காலி பண்ணணும்னு திட்டம் போட்டாங்க. திட்டம் போட்டுட்ட பிறகு எப்படி அதை ப்ரொசீட் பண்றாங்க அப்படின்னா, இவருக்கு வந்து பசுபதி பாண்டியனுக்கு யாரு எதிரி, எத்தனை எதிரி, என்ன மாதிரி எதிரி இருக்காங்க, எல்லாத்தையும் பண்றாங்க. போலீஸோட நீங்க சொன்னீங்க இல்லையா, சிபிசிஐ சிபிஐ ரவுடி பசங்க பண்ற புலனாய்வு யாராலையும் பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய கில்லாடிங்க. அப்புறம் பிடிச்சி கடிச்சு ஒரு குழு கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பொம்பளைய இவர் pasupathi pandian பஞ்சாயத்து பண்ணி அவன் வீட்டு இடத்தெல்லாம் பிடிங்கினாரு. சும்மா ஒரு காசை கொடுத்து துரத்தி அனுப்பிச்சிட்டாரு. அந்த அம்மா அவங்ககிட்ட சொன்னா, இது பல வருஷம் ஆயிடுச்சு நடந்து. அந்த அம்மாவோட போய் பேசுறாங்க இவங்க. அவங்களும் ஒன்றும் புரியல. நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆச்சம்மா ஞாபகம் இருக்கா? ஆமாங்க. அந்த மாதிரினால நீ விட்டு வைக்கலாமா, ஊசி போடுறாங்க இவங்க. அப்படியே யோசிக்கிறாங்க அந்த அம்மா. எல்லாத்தையும் நாங்க பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன தேவை எல்லாம் நாங்க பண்ணித்தரோம், பழிக்கு பழி வாங்க விடாத அப்படி உசுப்பி விட்டு, எப்படிங்க நான் நீ அவன் வீட்டுக்கு வேலைக்காரியா நான் உன்னை அனுப்புறேன், நீ கவலையப்படாது. அதுக்குள்ள இவங்க பசுபதி பாண்டியனுடைய ஆளையே பிடிச்சிட்டாங்க. pasupathi pandian ஆளையே பிடிச்சி இந்த அம்மாவை சமையல்காரரை உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டு உள்ள அனுப்பிச்சாச்சு. இந்த அம்மா சமையல் செஞ்ச போது பசுபதி பாண்டியனுக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க இந்த அம்மா. ஏன்னா சமையல்லாம் செய்யறாங்க, ஐயா சொல்றாங்க, ரொம்ப ஒரு இதாயிருது. அப்போ அந்த வலதுகரமா இருக்கான் இல்லையா ஒருத்தன், அவர் பேரு நான் மறந்துட்டேன், இறந்து போயிட்டாரு அவர்.
அவரை காலி பண்ணாதான் pasupathi pandian நெருங்க முடியும், இல்லைன்னு நெருங்க முடியாது. விஷம் வச்சு கொண்டுட்டான்,
அப்பா. ஆ
விஷம் வச்சு கொண்டுட்டான். முதல் வெற்றி. pasupathi pandian ஈஸியா தட்டிடலாம். இப்படி பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆப்ரேஷன் இறங்கி அவங்களுக்குள்ள ஆளுங்க செட் பண்ணி உள்ள வராங்க. உள்ள வந்து ஃபைன் மார்னிங்
ஓகே
pasupathi pandian போட்டாங்க.
போட்டாங்க.
போட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. போட்டவங்க யாருன்னா ராக்கெட் ராஜா பண்ண இருக்க வேண்டியவங்க. அதன் பிறகு அந்த அம்மாவை எஸ்கேப்.
ம்.
உடனே இவங்க என்ன பண்றாங்க, ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. யார் என்ன, ஓகே ராக்கெட் ராஜாவா, சரி விடலை இவங்க, நம்ம தலைவர் போயிட்டாரு விடக்கூடாது இவங்க அப்படி இவங்க ஸ்கெட்ச் போட்டு உடனே அந்த அம்மாவை போய் பிடிச்சி கரகரன்னு கழுத்து அறுத்து அவங்க வீட்டு வாசல் வச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த பொம்பளைய கதையை முடிச்சுட்டாங்க. இப்ப ராக்கெட் ராஜா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை, தலைமறைவாக இருக்கார்.
தலைமறைவாகவே இருக்காரு.
தமிழ்நாட்டுக்கு வந்தா நம்மளை காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து pasupathi pandian பார்ட்டிங்க இன்னும் ஷார்ப்பா இருக்காங்க, விடக்கூடாது அப்படின்னு அந்த தெரிஞ்சு போய் ராக்கெட் ராஜா என்ன பண்றாரு, தௌலத்தா அவரு இந்த மாநிலத்தை விட்டு மற்ற மாநிலத்துல ராஜா மாதிரி சுத்திட்டு இருக்காரு.
ம் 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 ம்
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியல, வர முடியாத நிலைமையில இன்னமும் இருக்கார்.
ம் ஓகே. கிட்டத்தட்ட இந்த விஜயோட தலைவா படம் இருக்கு தெரியுங்களா? தலைவா படத்துல சத்யராஜ் சத்யராஜ் வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டரா மாறுவார் மும்பைல. அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து மும்பை என் கண்ட்ரோல்ல தான் வச்சிருப்பேன்னு சொல்லி ஒரு பார்ட்டியை அடிச்சு துவம்சம் பண்ணி சத்யராஜ் அதுக்கப்புறம் தலைவனாக மாறுவாரு. தலைவனா மாறும்போது எங்க தனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய பையனை வந்து ஊர்ல அனுப்பிச்சு விட்டு அமெரிக்காவிலேயே படிக்க வச்சுட்டு இந்தியாவுக்கே வராதியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அதுக்கப்புறம் வந்து அப்பாவே பார்க்க மாட்டார், வீடியோ காலில் மட்டும்தான். இவர் வந்து மும்பையில் ஒரு பெரிய டான் ஆயிடுவார். ஒரு கட்டத்துல அந்த சைடு வந்து கிட்டத்தட்ட பாருங்களேன், அந்த ஒரு பொண்ணால எப்படி வந்து அடிக்கிறாங்க. அங்க விஜய் வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுவா, அந்த பொண்ணை லவ் பண்ண உடனே கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக அமெரிக்கால அந்த பொண்ணு அந்த பொண்ணோட அப்பாவை வந்து சம்மதம் வாங்குறதுக்காக மும்பைக்கு வருவாங்க.
அமெரிக்காவில ம்
மும்பைக்கு வந்து அந்த அப்பா கிட்ட போய் வந்து பேசி அந்த பொண்ணை போய் பார்க்கும்போது அவரை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
யார சதுர அரெஸ்ட் பண்றேன்.
சத்யராஜா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு வண்டியில கூட்டிட்டு போகும்போது போட்டு தள்ளிடுவாங்க ஒரு ரவுடி குரூப்.
ம்
போட்டு தள்ளினதுக்கு அப்புறம் அது வரைக்கும் ஆஹ் சாதாரணமா இருந்த விஜய், இது என்னன்னே தெரியாத ஒரு விஜய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரையும் போட்டுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு டயலாக் வரும். ஒரு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரிதான் ஒரு தடவை கத்தி நம்ம கையில வந்துச்சுன்னா அது ஒண்ணு நம்மளை கொல்லும் இல்லை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும். அதே மாதிரிதான் திரும்பவும் வந்துட்டு அவர் கையில ஒரு கத்தி வரும் விஜயோட கையில. அதுக்கப்புறம் இவர் எப்படி தலைவர் ஆகுறார் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்போ நீங்க சொல்ற கதைக்கும் கிட்டத்தட்ட அதுலயுமே வந்து ஹீரோயினா அமலா பால் தான் வந்து உள்ள புகுந்து எல்லா வேலையுமே பண்ணியிருக்கிறது. ஸோ எங்க இருந்து எப்படி பாருங்க, நம்ம ஆளுகளுக்கு சினிமா ஐடியா எங்க இருந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க.
இந்த அளவுக்கு கா இதா இருக்கு இல்லையா அந்த pasupathi pandian கொலை வழக்கு. அப்போ வந்து தமிழ்நாட்டை ஒழுக்கிய ஒரு சம்பவம் எல்லாமே இருக்கட்டும் சார். நான் எனக்கு ஒரு சில டவுட் இருக்கு. முதல் டவுட் என்னன்னா, வெங்கடேச பண்ணையார்கிட்ட ஒரு மக்கள் அங்கே பட்டியலின மக்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அது பாட்டுக்கு நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. இவருக்கு என்ன பொறாமை வந்துச்சு? ஏன் வந்து காலத்துக்கு அடிமையா இருக்கணும், நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் ஒன்று இருக்கணும் இல்லையா? ஏன் நான் காலம்புற அவங்ககிட்ட கையை கட்டி நிற்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஒன்று கூலி கம்மியாக கொடுத்துட்டாங்க, இல்லை அவங்க வந்து என்னை என்ன கீழ்த்தரமாகவே ட்ரீட் பண்ணுறாங்க, இல்லை அந்த ஊர் மக்கள் என்னை ஏளனமாக பேசுகிறாங்க, ரொம்ப ஏசுறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை இருக்கணும். அது இங்கே நடந்துச்சா அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் ஒரு பெண்ணை வந்து உள்ள அனுப்பிச்சு விட்டுருக்காங்கிறீங்களே, அது வெங்கடேச பண்ணையார் சொல்லி தான் உள்ள ஒரு பெண் போறாங்க அப்படின்னும் போது அந்த பெண் எந்த ஜாதியை சேர்ந்த பெண்? pasupathi pandian வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அநியாயம் இழைச்சிட்டாரு, அதை வந்து கண்டுபிடிச்சு தான் இந்த பெண்ணை உள்ள அனுப்பிச்சு விட்டு நாங்க பின்னாடி இருக்கோமா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நாயகன் ஸ்டைல்ல போலீஸ்காரன் அடிச்சு அந்த பையன் உள்ள வர மாதிரி ஒண்ணு கொண்டு வராங்க இல்லையா? அந்த பெண் எந்த ஜாதியை சேர்ந்த? ஒருவேளை pasupathi pandian அந்த ஜாதியை சேர்ந்த பெண்ணா இருக்கும் பட்சத்திலாம் உள்ள விட முடியும். ஏன்னா அவர் அடி அவர் அடிப்படையில எடுத்தது ஒரு ஜாதிய அரசியல். இப்போ வெங்கடேச பண்ணையார் இங்க போய் அப்ரோச் பண்ணும்போது எப்படி அந்த பெண் ஒத்துக்குவார்? இது மர்மம் முடிச்சு, ரெண்டாவது முடிச்சு. அதுக்கடுத்து வந்து மூணாவது முடிச்சு வந்து இந்த சோத்துல விஷ வச்சு கொண்டுட்டாங்க ரைட் ஹேண்ட அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அவ்வளவு நட்பா இருந்தாலும் அவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திடீர்னு ஒரு மனிதன் இறக்குறான் அப்படின்னா, ஏன்னா இது ஒரு ஆதி காலகட்டம்லாம் கிடையாது, எப்படி இறந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஏதோ ஒன்றை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த பெண் இவர் வந்து சொத்துல விஷ வச்சு கொலை பண்ற அளவுக்கு வந்து pasupathi pandian நம்புறாரு அப்படின்னா அந்த பெண்ணுக்கும் pasupathi பாண்டியனுக்கும் இருந்த உறவு என்ன மாதிரியான உறவா இருந்துச்சு? அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை நம்ப மாட்டார்ல. அப்போ அங்க என்ன ஒரு ஒரு உறவா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? ஸோ இந்த கேள்விக்கு விடை தெரியல. அதற்கப்புறம் வந்து இப்போ ராக்கெட் ராஜா தான் இந்த பெண்ணை வந்து கண்டுபிடிச்சு கழுத்தறுத்து கொண்டுட்டு இன்னைக்கு தலைமறைவா சுத்திட்டு இருக்காரு அப்படின்றது இல்லையா? ஒரு கொலைக்காக இன்னமும் ஒன்பது இத்தனை வருஷமா அவர் சுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னும் போது அவ்வளவு பயம் இருக்கிறவரு எதுக்கு இன்னும் அங்கேயே சுத்திக்கிட்டே இருக்கணும்? யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு எல்லாருமே முடிச்சுட்டு அவர் ஒன்று பண்ணிருக்கலாம் இல்லையா? அப்போ எந்த இடத்துல எதனால அவர் பயப்படுறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் இப்ப நீங்க பதில் சொல்ல போறீங்க.
இப்போ கடைசியா சொன்னீங்க இல்லையா, நம்ம ராக்கெட் ராஜா இந்த அளவுக்கு இருக்கிறவரு முடிச்சுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல கோடிகள் கூட வச்சிருக்கலாம், தப்பு இல்லை.
ஆமா. ம்
ஆனா அவர் மேல ஒரு வழக்கு மட்டுமல்ல, பல வழக்குகள் இருக்கு.
ம் இதுல ஒரு முக்கியமான வழக்கு, அதனால அவர் மொத்தமா வந்து வந்துச்சு மொத்தமா வந்துச்சு இடத்த காலி பண்றேன் அப்படின்னு போயிருக்காரு.
உம் அதான் மேட்ரு.
ஓகே
இப்போ pasupathi pandian ஆட்கள் தான் இவர் தேடுறாருன்னு இல்லை, போலீஸும் தேடின்னு இருக்கு.
ஓகே
போலீஸ் பிடிச்சா உயிரோட எட்டுன்னு போனாலும் உண்டு, இல்ல சுட்டு புடிச்சுன்னு போனாலும் உண்டு.
ம்.
ஆனா pasupathi pandian ஆளுகிட்ட கேட்டா மாட்டீங்கன்னா ஆளை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதுல சந்தேகமே இல்லை.
ஓகே.
போலீஸ் கிட்ட மாட்டினா கூட உயிரோட போறது கூட வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
சரி சரி சரி.
அவங்க அவங்க கிட்ட மாட்டினா உயிரே போயிடும். ஸோ அதனால எங்கேயும் போய் மாட்டாத நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும், நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும்.
ஓ. சரி சரி.
இனிமே வந்து தாதாவெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு ஒரு காலகட்டத்தில் நமக்கு நல்ல பணம் வந்துடுச்சு, நிம்மதியா இருந்திருப்போம்.
ம்.
அது எங்க இருந்தா என்ன, தமிழ்நாட்டில் இல்லாம நம்ம நிம்மதியா இருக்க முடியல, வெளியூர்ல நிம்மதியா இருந்துட்டு இருப்போம்.
ஓகே. சரி, முதல் கேள்விக்கு பதில் வந்துருச்சு. அடுத்து.
இவர் வந்து நம்ம pasupathi pandian வந்து கொஞ்சம் நல்ல மனுஷனும் கூட,
ம்.
ரவுடியா இருந்தாலும் நல்ல மனுஷனும் கூட, பழிவாங்கன நோக்கம் அந்த மாதிரியான ஆள்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு நியாயமான மனுஷன் ரவுடியா இருந்தாலும். ஆனா ஒரு செயல இறங்கணும்னா கரெக்டா செய்வார்.
ம்.
நம்பி வந்துட்டாங்க நம்ம கிட்ட, அதனால நம்ம இறங்கி செய்யணும் அப்படிங்கிற ஒரு இறங்கி செய்வாரு. அதனால அவருக்கு வந்து அந்த மக்கள் எல்லாம் அவ்வளோ ஒரு செல்வாக்கோட இருந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது நம்ம ஆளுங்க எதுக்குடா அவங்ககிட்ட போய் வேலை பார்க்கணும், நம்ம இவ்வளவு செல்வாக்கோட நம்ம இருக்கிறோம், பணமும் இருக்கு, ஆள்பலமும் இருக்கு, அவனா பெரிய அந்த சாதி.
சாதிய பாகுபாடு தான் மெயினா வந்து அவரை நம்ம ஏன் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில வந்த காழ்ப்புணர்ச்சியை தவிர இவரு தேவையில்லாம சீண்டலை சார்.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ ஒரு டீ கடை நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, எதிர்த்தாப்புல இன்னொருத்தன் டீ கடை போடுறான். இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருந்த டீ கடைக்கு எதிர்த்தாப்புல இன்னொருத்தன் டீ கடை போட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா அவனுக்குள்ள ஒரு பொறாம வரத்தானே சார் செய்யும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்ப வெங்கடேச பண்ணையாருக்கு கோவம் வந்தது நியாயமா தப்பா சார்?
இல்ல வெங்கடேச பண்ணையாருக்கு அது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நீயே வந்து கூட வச்சுருக்கிற ஒரு இடத்துல, அது எனக்கு இதா இருக்குல்ல. நீ
நீ கடை போட்டது பிரச்சனை கிடையாது.
ம்
கடையில டீ ஆத்துற டீ மாஸ்டர் நீ பிடிச்சி உங்க கடைக்கு கூட்டு போயிட்டேன்னா அவனுக்கு கோவம் என்ன அதிகமா தானே ஆகும்.
அது
நீ ஹார்பர்ல வேலை பாரு, ஹார்பர்ல ஏன் தூத்துக்குடி ஆட்கள் தான் இருக்காங்களா என்ன, வேற மக்கள்லாம் எடுத்து கூட்டு வச்சு அந்த வேலையை பண்ண வச்சுக்கலாம்ல. அவங்க குடும்பத்தாள்கள் இவங்க இருக்கிறது போது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரத்தானே செய்யும்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். இவரு ஏன் அந்த நோக்கத்துல பண்ணா, நம்ம சாதிக்காரன் நம்ம கிட்ட இருக்கட்டும், மத்தவங்க கிட்ட எதுக்கு இருக்கணும்?
அதுதான் இங்க அடுத்த அடிப்படை பிரச்சனையே வந்து இதுதான்.
ஆமா ஆமா, இதுதான் இதுதான்.
ஸோ ஆரம்பிச்சு பிள்ளையார் சொல்லி ஆரம்பிச்சு வச்சது இந்த இடத்துல pasupathi pandian தான்.
ஆமா,
அதை நம்ம ஒத்துக்கிட்டாகணும். இதுல நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க சார், pasupathi pandian கொஞ்சம் நியாயமான ஆளு, கட் அண்ட் ரைட்டா இருந்தாலும் கரெக்டா இருப்பாரு அப்படின்னு. ஆனா நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த கிரைம்ல, அந்த கிரைம்ல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து எல்லாத்தையும் பிடிங்கி வச்சுட்டு சும்மா ஒரு வெறும் பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டாரு அப்படின்றதுனாலதான் அந்த பொண்ணு வந்து கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு இல்லையா? இந்த நியாயத்தை எப்படி சார் இந்த பொண்ணை வந்து இப்படி ஏமாத்துவாரு?
நியாயமான கேள்விதான் சார். அதாவது ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு இப்போ கராத்தே செல்வின்னா சார் கடைசி வரைக்கும் சொன்ன கடைசி வரைக்கும் நியாயத்தின் பக்கம் தான் சார் நின்னார். ரவுடியா இருந்தாலும் பொதுமக்கள் பக்கம் தான் நிப்பாரு.
ம்.
பொதுமக்கள் செல்வினுக்கு அவ்வளவு ஆதரவு.
ம், ம்,
சோ அந்த ஆதரவு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு.
ம்.
ஆனா தன்னுடைய சாதி மக்களை விடலை இவர் pasupathi pandian நம்ம சாதி மக்களை விடலை.
ம்.
ஆனா அந்த அம்மா வந்து இந்த சாதி கிடையாது, வேற சாதி.
ஓகே.
புரியுதுங்களா? சில நேரத்துல இந்த ரவுடிங்க மாறதான் செய்வாங்க, மாறிதான் ஆகணும், வேற வழி இல்லை.
ம்.
பணத்துக்காக மாறணும், பெண் ஏதாவது ஒரு காரணத்துக்காக மாறிதான் ஆகும்.
ம்.
அப்படின்னும் போது அப்படி ஒரு காலகட்டத்துல அங்க அவர் மாறி இருக்கலாம். அதை வந்து நம்ம வந்து ஐஎஸ்ஐ முத்திரை கொடுத்துரு கொடுக்க முடியாது.
அதான் இப்போ அடுத்து வந்து வேற சாதிக்கார பெண்ணை எப்படி வீட்டு வேலைக்காரியா ஒருத்தர் உள்ள விடுவார் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா இவங்க ஒரு பட்டியல் என்னன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு பட்டியலின மக்களை சார்ந்த ஒரு பெண்ணா இருந்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படாது. அப்போ இதுல இருந்து நம்ம அரசாங்கம் வகுத்தெடுத்திருக்க அந்த கேட்டகரியில இந்த பெண் வந்து வேற ஒரு ஒரு பிரிவை சேர்ந்த ஒரு பெண்ணா தான் இருக்கும். அது என்ன ஜாதி என்னன்றதை நம்ம விட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணு இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல வேலைக்காக வேலைக்காரியா உள்ள போகும்போது என்ன ஜாதி என்ன ஏதுன்னு வந்து துப்பு தொலைக்கி விசாரிக்காமலா உள்ள விட்டுருப்பாங்க.
இப்ப நீங்க நல்ல கேள்வி. pasupathi pandian தான் இந்த பஞ்சாயத்தை பண்ணவர்.
ஆ.
அந்த அந்த லேடி தான் அங்க போறாங்க, அவருக்கே தெரியல நாம தான் பஞ்சாயத்து பண்ணோன்றது ஞாபகம் இல்லை அவருக்கு.
ம்.
ஞாபகம் ஏன் ஞாபகம் இல்லை? ஒரு நாள் இன்னொரு பஞ்சாயத்து பண்றாரு, அதனால விட்டாச்சு. ஆனா இவங்க எப்படி உள்ள போறாங்க அப்படின்னா, pasupathi pandian உள்ள இருக்கானுங்கள ஆளு, அந்த ஆளை எடுத்துட்டாங்க, விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம். ஆ.
விலைக்கு வாங்கி அவங்க மூலமா தான் அந்த அம்மா உள்ள போகுது.
ஸோ அப்போ அங்க வந்து இந்த பெண் வந்து வெறும் துடுப்புச்சீட்டு.
ஆமா, உண்மை உண்மைதான்.
அப்போ உள்ள ஏற்கனவே வந்து ஒரு நட்டுவா கள்ளி அங்க இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு.
அந்த நட்டுவா கள்ளி தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பிளான் போட்டு கொடுத்தது.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அந்த நட்டுவா கள்ளி எதனால இந்த பகன்னு ஒண்ணு வருது, அதை விட்டுருவோம். இப்போ இந்த துடுப்புச்சீட்டு உள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ராக்கெட் ராஜா எல்லாம் அந்த பெண்ணை கண்டுபிடிச்சிட்டாரு, இது எல்லாமே இது கொலை பண்ணிட்டாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே விட்டுருவோம். அந்த நட்டுவா கள்ளியை கண்டுபிடிக்காம எப்படி விட்டாங்க?
அதான் சார் நம்பிக்கை தாங்க சார். இப்போ கூட இருந்தவன் இந்த ரைட் ஹேண்ட் சொல்றவன், ஆனா உண்மையிலேயே அவன் போய் வெளியே கொஞ்சம் தாதாரம் பண்ணி காசுலாம் வாங்குறான்.
ஆஹ்
அது அவருக்கு தெரியாது. அவர் பேரை வச்சு அவன் காசு வாங்குறான்.
ம் ம் ம்.
ஸோ அது ஒரு நம்பிக்கை தான்.
ஓகே.
அந்த நம்பிக்கையை காரணமா வச்சுதான் எல்லாமே துரோக செயல் எப்பவுமே சார். நம்ம கூட இருக்கிறது தான் சார் துரோகம் பண்ணுவான்.
இல்ல அது இப்போ நம்ம சாதாரண மக்களாகிய நமக்கே அது தெரியும். ஒரு மிகப்பெரிய அவர் வந்து ரவுடியா கூட இருந்துக்கலாம், ஒரு பொலிட்டிஷியனா இருந்துக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். அவரை சுத்தி ஒரு பெருங்கூட்டம் இருக்கு அப்படின்னா அந்த கூட்டத்துல இருக்கிற குள்ள நெறி கூடவே இருக்குங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ அவர் கூடவே இருக்கிற அந்த குள்ள நெறிகளை எப்பவுமே நோட்டம் விடுறதுக்குன்னே ஒரு ஒரு தனியா வந்து ஒண்ணு வச்சிருப்பாரு, ஒரு ஓநாயை உள்ள வச்சிருப்பாரு. அந்த ஓநாய் செய்தி சொல்லியிருந்திருக்கணும்ல.
கண்டிப்பா சார், நீங்க சொல்றது அப்படிதான். பட் அதையெல்லாம் மீறி அவ்வளோ நம்பகத்தன்மையான ஒரு ஆளை பிடிச்சி அவருக்கு அவ்வளோ க்ளோஸா இருக்கிற ஆளை பிடிச்சி தான் பண்ணியிருக்காங்க இதை. அவரை அவரை வந்து அந்த அளவுக்கு நம்பும்படி
அப்போ இதுல ஏகப்பட்ட மர்ம முடிச்சுகள் இருக்கு.
இருக்கு.
இந்த மர்ம முடிச்சுகளுக்கு விடை காணாத வரைக்கும் இந்த pasupathi pandian கொலை வழக்குல இருக்கிற மர்மங்கள் தெரியாது. ஆனா இப்போதைக்கு பிரைம் அக்யூஸ்ட் இவர் தான் அப்படின்னு மட்டும் நம்ம ஒரு முடிவோடு இருக்கோம்.
ஆமா,
ஸோ pasupathi pandian கொலை வழக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அதை பார்த்து சம்மந்தமான வேற ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை வேற ஏதாவது கருத்துக்கள், அதே மாதிரி எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை பற்றின ஃபீட்பேக்ஸ் எதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல கிரைம் ஸ்டோரிஸில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.